Kuttalam ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரே நாளில் இரண்டு கோடி ரூபாய்க்கு மறைமுக ஏலத்தில் பருத்தி கொள்முதல். அதிகபட்சமாக குவிண்டாலுக்கு ஏழாயிரத்தி முன்னூறு விலை போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மூன்றாவது வாரமாக பருத்தி மறைமுக ஏலம் நேற்று நடைபெற்றது. இந்த மறைமுக ஏலத்தில் பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக ஏழாயிரத்தி முன்னூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐந்தாயிரத்தி அறுநூறுக்கும் சராசரியாக ரூபாய் ஆறாயிரத்தி எண்ணூறுக்கும் விலை போனது. இன்று ஒரே நாளில் மொத்தமாக இரண்டாயிரத்தி எண்ணூறு குவிண்டாலுக்கு பருத்தி ரூபாய் இரண்டு கோடிக்கு கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. இந்த ஏலத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகள் கலந்து கொண்டு பருத்தியை தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் உள்ளிட்ட ஊர்கள் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, குஜராத் போன்ற மாநிலங்களிலிருந்து இருபத்தி ஓரு வியாபாரிகள், மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். நடப்பாண்டுக்கு டெல்டா மாவட்டங்களிலேயே குத்தாலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அதிக விலைக்கு பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.